ஹாய், ஹலோ, வணக்கம் டு Meyithra Vlogs. Big பாக்ஸில் இப்போ என்ன நடந்திருக்குன்னு பார்க்கலாமா? ஆமாங்க, நம்மெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தது நடந்துருச்சுங்க. கமருதீன், சே சே சே, சாரிங்க, கமருதீன்லாம் இல்லைங்க, அவன் பேர் காமருதீன். அவன் கூடயே ஒன்று ஒட்டிகிட்டு இருக்குமே, சாரிங்க, தேய்ச்சிட்டு இருக்குமே, அது பேர் என்ன? பாரு, சாரிங்க, டாருதி. அந்த டாருதி, ஐயோ, அது பொண்ணா என்னான்னு ஒன்றும் புரியலைங்க. இவன் அதுக்கு சளைச்சதே கிடையாதுங்க. இது ரெண்டும் படித்த லூட்டிக்கு அவங்க அம்மா வந்து செருப்பால் அடிக்காத மாதிரி அடிச்சுட்டு போனாங்க. அவங்க அக்கா தொடப்பத்தால் உதைக்காத மாதிரி உதச்சிட்டு போனாங்க அவனை. இப்போ அது ரெண்டும் ஒன்று சேர்ந்துக்கிட்டு அதுங்க தேய்ச்சிக்கலையா இழைச்சிக்கலையா, ஆனால் அதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம நம்பணும். ஆனால் நம்ம சாண்ட்ராவுக்கு இது வேணும் தாங்க. பாரு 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 பாருன்னு பண்ணீங்க. பாரு ஒரு அடியாக உங்களை பார்த்துருச்சு போல சாண்ட்ரா. கஷ்டம்தான், ஆனால் நம்ம எதிர்பார்த்தெல்லாம் கிடச்சிருச்சுல்ல. நம்ம விஜய் சேதுபதி அண்ணன் கொடுத்துட்டாருல்ல என்னத்தை, ரெட் கார்டை. அப்படியே நம்ம காமருதீனுக்கும் டாருதிக்கும் பா மூஞ்சி அப்படியே, ஐயோ, நம்ம இதுலேருந்து எப்படியாச்சும் தப்பிச்சாகணும், எப்படி என்ன சொல்லுது. ஆனால் அவங்க செஞ்சது தப்பு இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டாங்க. நாங்கள் ஏன் இதை செஞ்சோம் தெரியுமா, எதுக்காக செஞ்சோம் தெரியுமா, டைரெக்டாக மூஞ்சில் இருக்கிற மூக்கை இப்படி தொட மாட்டாங்களாம், காது சுற்றி தலையை சுற்றி தூக்கிட்டு வந்து தொடுவாங்க. அதை நம்மளும் கேட்கணும், விஜய் சேதுபதியும் கேட்கணும். அதுக்கெல்லாம் இன்னைக்கு வாய்ப்பே இல்லை. நம்ம டாருதியை டார் டாராக கிழிச்சு போட்டாங்க. அவர் ரெட் கார்டு கொடுத்தது உள்ளே இருக்கிறவங்களுக்கு சந்தோஷமோ இல்லையோ, நம் ஆடியன்ஸாக உட்காந்துட்டு இருந்தாங்க பாருங்க. அவங்கெல்லாம் விட்டா வர்ற பொங்கலை இன்றைக்கே செலிப்ரேட் பண்ணுருவாங்க போலங்க. நியூ இயர்க்கு வெடித்த வெடியோட இன்றைக்கி வெடித்த வெடி தான் அதிகமாக இருக்கும் போலங்க ஆடியன்ஸ் மத்தியில். அதில் உள்ள இருக்கிற அரோராலாம் கட்டி பிடிச்சிட்டாங்க. அவன் மூஞ்ச பாருங்களாங்க. ஐயா, என் கையை பார்த்துக்கங்க, இந்த கையை பார்வை தடவுறதை தவிர வேறு எதையும் நான் பண்ண மாட்டேன், ப்ளீஸுங்க ஐயா, உள்ளேருந்து எங்களை வெளியே அனுப்பிச்சிடாதீங்க, அப்புறம் எங்களால் தடவிக்க முடியாதுன்ற மாதிரியே காமிக்கிறான். அப்பா விஜய் சேதுபதி கெட்டாருங்க பாருங்க. பாரு, உங்கள் அம்மா போய் கேளுங்க, நீ ஒரு நல்ல காரியம் பண்ணிட்டு வந்திருக்க, உனக்கு நல்லா பட்டு பீதாம்பரம் விரித்து ஆரத்தி எடுத்து மாவளை தோரணம் கட்டி உன்னை வரவேற்கணும்னு இருக்கிறம்மா. காமருத்தீன், உங்களுக்கெல்லாம் அல்டிமேட்டுங்க. உன்னை அவ ட்ரிகர் பண்ணுறது கூட தெரியாமல் இருக்கிறியேடா காமருதீன். ஐயோ, உனக்கு பேர் வச்சது தான் தப்பு. அவன் மூஞ்சி பாருங்களாங்க. ஐயோ, அவன் மூஞ்சி விட்ருங்க, பக்கத்தில் இருக்கு பாருங்க, அது வாயை பாருங்களேன். அந்த தவுக்கலையை ரெண்டு பக்கம் வச்சு நடுவில் அப்படியே பெயிண்ட் அடிச்சு விட்ட மாதிரியே இருக்குது. ஒன்றும் தெரியாத பாப்பா மாதிரியே வச்சுக்கிட்டு இது பண்ணுற அழிச்சாட்டி இருக்குது பாரு. பா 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 பா. போன பிக் பாஸில் இந்த சாட்டர்டே சண்டேக்கு மட்டும் இது பண்ணுவாங்களே இருக்கு. இந்த பிக் பாஸ் சீசன் 9 வரைக்கும் நடந்திருக்கு. ஆனால் நான் ஃபஸ்ட்டு இப்போ தான் கமெண்ட் போடுறேன். ஆனால் இந்த சீசன் 9 மாதிரி ஒஸ்ட்டு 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 சீசன் எதுவுமே கிடையாது. இவங்க அவனுக்கு வச்சிருக்க கூடாது காமருதீன்னு, உனக்கு வச்சிருக்கணுமா டாருதி. டாருதி இன்னைக்கு டார்டால கிழிச்சிட்டாங்க விஜய் சேதுபதி டாருதி. அவனை பாருங்களேன், மூஞ்சில் எந்த ஒரு செலவு. இவர் போய் புசுக்குன்னு சாண்ட்ரா காலில் வந்துட்டாருன்னா நாங்கள் நல்லவன்னு நினச்சிடுவாங்க. ஆனால் ரொம்ப பார்வதியை ரொம்ப ஃப்ரெண்டாக சாண்ட்ரா நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த பார்வதி பண்ணதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. ஆனால் விக்ரம்லாம் இவ்வளோ ஆங்க்ரி ஆவார்னு நான் எக்ஸ்பெக்டே பண்ணலங்க. ஆனால் திவ்யா கூட விட்டுருங்க. ஆனால் நம்ம சபரி அவரெல்லாம் வெளியில் வந்திருக்கணும்னு அவசியமே இல்லை. ஆனாலும் அங்கே ஹியூமானிட்டி வேலை செஞ்சுருக்கு, மனிதாபிமானம் இருக்குது. அதனால் அவர் வெளியில் வந்துட்டார். வினோத் வெளியில் வந்தாலும் ஜெயித்தாலும் அவருக்கு அந்த இது கிடைக்க போகிறது கிடையாது. ஆனாலும் சபரி வந்தது தான் பெருசு அது உள்ளே இருந்து. ஆனாலும் சபரி வெளியில் வந்து அரோரா இறங்க வந்தாங்க, அவங்களும் பதட்டிட்டு. அரோராவும் திவ்யாவும் வராதீங்க, உள்ளே நின்று கேமை ஆடுங்க, அவங்க ரெண்டு பேரும் வின் பண்ணக்கூடாது, நீங்கள் நின்று விளையாடுங்க, நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லாமல் சொன்னார் சபரி. ஓகேங்களா? இவன் மூஞ்ச பார்த்தாலே எனக்கு ரொம்ப இரிட்டேட் ஆகுது. பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு பாருங்களேன் அவன் மூஞ்ச. அப்பா பேசுவானா. அந்த இடத்துல ஒன்று சொல்ல தோணுதுங்க. திவ்யாவை பார்த்தோன்னா ஒரு தென்றல் புயலாகி வருதே அந்த மாதிரி இருக்குங்க திவ்யா. கிழி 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 கிழின்னு பார்வதியை கிழிச்சு தள்ளிட்டாங்க. சரிங்களா? அவ இவன் அந்த பார்வதி மூஞ்ச எந்த பக்கம் இருந்து பார்த்தாலும் வீக்கி போட தவக்கலை மாதிரியே இருக்கு வாய். அது எப்படின்னு தான் தெரியல. ஐயோ, நான் பேட் வேர்ட் பேச மாட்டேன், பேட் வேர்ட் பேச மாட்டேன், நான் அதை மாதிரிலாம் பேச மாட்டேன், என்னை ஒழுக்கமாக வளர்த்துருக்காங்க அப்படின்லாம் சொல்லுவாள். அந்த ஒழுக்கத்தை தான் இந்த பிக் பாஸில் அப்படியே சலிச்சு எடுத்து ஒழுக்கிட்டாங்களே உங்கள் வளர்ப்ப. ஐயோ பாரு பாரு, இப்போ கொஞ்சம் வெளியில் போயிட்டு நீ பண்ணதெல்லாம் கொஞ்சம் பாரு பாரு பாரு.
நம்ம சாண்ட்ராவை பார்த்தாலும் பாவமாக தாங்க இருக்குது. அவங்க வெளியில் விழுந்துட்டாங்கன்னு தான் எல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. கடைசியில் அவங்களுக்கு வெளியில் விழுந்து ஃபிக்ஸ் வரும்லாம் யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. யாருன்னா நான் அந்த ரெண்டு காமருதீன் லூட்டிங்கில் பற்றி பேசலை, மற்றவங்கள பற்றி பேசுகிறேன். வெளியில் விழுந்ததை பற்றி கொஞ்சம் கூட கில்ட்டே இல்லாமல் உட்காந்துட்டு ரெண்டும் உள்ளே. அது ரெண்டும் என்னத்தில் சேர்ந்ததுன்னு ஒன்றும் புரியலை நம்மளுக்கு, சரிங்களா? ஆனால் நல்லா கிழி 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 கிழின்னு கிழிச்சாச்சு. ஆடியன்ஸும் சரி, நம்ம விஜய் சேதுபதி அண்ணனும் சரி. இதுக்கப்புறம் என்ன ஆக போகுது? ரெட் கார்டு கொடுத்துட்டாங்க, ரெண்டு பேரும் கேம் ஒன்றையும் இருக்க முடியாது. ஆஸ் யூஷுவல் வெளியில் வந்து தான் ஆகணும். கேமில் அவங்க கிடையாது, மிச்சம் இருக்கிறவங்க தான். யார் வின் பண்ண போகிறாங்கன்னு தெரியல, பார்ப்போம் யார் தான் வின் பண்ணிட்டு வராங்கன்னு. போய் வெளியில் போயிட்டு ரெண்டு பேரும் உன்னால் நான் கெட்டேன், என்னால் நீ கெட்ட, போடுடி முட்டியை போடுடி தோப்பு.